கிறிஸ்மஸ் ஒருவேளை நகரங்களில் பட்டணங்களில் நிறைய ஏழைகள் பிச்சைக்காரர்கள் இருப்பாங்க. அவங்க இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஸ்டார் போட்ட வீடுகளில் தர்மம் கேட்க காலையிலே வருவாங்க. அவங்க டிஃபன் போடுவாங்க. எங்கள் ஊர் ரொம்ப சின்ன கிராமம். எங்கள் ஊருக்குள்ளே பிச்சைக்காரங்களே கிடையாது. ஆனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் நிறைய பேர் தர்மம் கேட்டு வருவாங்க. அவங்க எங்கேருந்து வராங்கன்னெலாம் எங்களுக்கு அந்த வயசில் தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா என்ன செய்வாங்கன்னா, நான் சின்ன பையன், என்னைய கூப்பிட்டு எங்கள் அப்பா கடை வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா டக்குன்னு கூப்பிட்டு கடை முன்னாடி இந்த ஏழை எளிய ஜனங்கள் கிறிஸ்மஸுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி எங்கள் வீட்டு முன்னு வந்து நிற்பாங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து என் கையில் காசை கொடுத்து இதை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்குது. அதே நேரத்தில் எங்கள் வீட்டில் அப்போல்லாம் கிராமத்தில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் இட்லி தோசை எல்லாம் சுடுறது. அன்றைக்கி ஒரு நாள் தான் கிடைக்கும். அந்த இட்லியை வைப்பாங்க. அந்த இட்லியுமே சில ஏழை எளியவங்க வந்து எங்கள் வீட்டு முன்னாடி நின்று அவங்க தர்மம் கேட்கும் பொழுது எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா அது சாப்பாடாகவே கொடுப்பாங்க அவங்களுக்கு. அப்போ இந்த காசை எடுத்து எங்கள் அப்பா போட சொல்லுவாங்க. அப்போது அதை போடுவோம். இதுக்கு என்ன காரணம்னா, எங்கள் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணியிருந்தாங்க. அது என்னுடைய நினைவில் அப்படி இருக்குது. பெற்றோர்கள் நீங்கள் தர்மம் போடும்போது உங்கள் சின்ன குழந்தைகள் கையில் கொடுத்து போடணும் அப்படின்னு ஒரு ஐயர் பிரசங்கம் பண்ணியிருந்தார். அதுக்கு அவர் என்ன காரணம் சொன்னார்னா, நம்முடைய பிள்ளைகள் சின்ன வயதிலிருந்தே தர்மம் மற்ற தேவை உள்ளவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்ய நீங்கள் பெரியவங்க பழக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் நடந்துச்சு. என் கையில் கொடுத்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா போட சொல்லுவாங்க. நான் அப்படி தர்மம் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ நான் வளர்ந்து பெரிய ஆளான பிறகு இன்று வரை என்னுடைய மகன் அவன் சின்ன பையனாக இருக்கும்போது அவன்கிட்ட கொடுத்தா நீ போய் செய்யின்னு சொல்லு. இப்போ பெரிய ஆளாயிட்டான். வட இந்திய மிஷினரி ஊழியங்கள் சில ஊழியங்களில் தேவையுள்ள மக்கள் கேட்கும்போது நான் அவன்கிட்ட ஃபோன் நம்பர் அனுப்பி நீ அவங்களுக்கு இந்த காணிக்கை அனுப்பு அப்படின்னு சொல்லி அவனை தான் அனுப்ப சொல்லுவேன்.
ஏன்னா சின்ன வயதிலிருந்தே இந்த கொடுக்கிற பழக்கம், அதுவும் இந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு தர்மம்னா கணக்கு பார்க்காம அதை கொடுக்கறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அதை பழக்க வைக்கணும். கிறிஸ்மஸ்னாலே என் நினைவு விட்டு அகலாத ஒரு காரியம், எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு முன்னால் தர்மம் கேட்டு வந்து நிற்கிறவங்களுக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லாமல் அப்படியே கொடுப்பாங்க. அதை இன்று வரை வழி வழியாய் நாங்கள் அதை பழக்கி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் தர்மம் செய்ய அவங்க கையில் கொடுத்து கொடுக்க சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.